மத்திய அமைச்சர் amitsha நாளை வருகை. தமிழக பாஜக தலைவர் மாற்றப்பட்டு அப்படி புதிய தலைவர் இன்று இரவு அறிவிக்க வாய்ப்புகள் இருக்கா? மத்திய உள்துறை அமைச்சர் amitsha நாளை tamilnadu வருகை தருகிறார். tamilnadu பாஜகவின் மூத்த தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்துகிறார் amitsha. முன்னதாக தமிழக பாஜக தலைவர் annamalai இன்று இரவுக்குள் மாற்றப்பட்டு புதிய தலைவர் அறிவிக்கப்படக்கூடும் என்கின்ற பாஜக வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. தமிழக பாஜக தலைவர் annamalaiயை மாற்ற வேண்டும் என்பது அதிமுகவின் கூட்டணிக்கான நிபந்தனையாக கூறப்படுகிறது. டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இதனை வலியுறுத்தியதாக தகவல்களும் வெளியாகின. இதையடுத்து டெல்லி சென்று திரும்பிய annamalai நாம் தமிழக பாஜக தலைவர் பதவியில் நீட்டிக்கப் போவதில்லை என தெளிவுபடுத்தினார். மேலும் புதிய பாஜக தலைவருக்கான போட்டியிலும் தாம் இல்லவே இல்லை எனவும் திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார் annamalai. இதனால் tamilnadu பாஜகவின் புதிய தலைவராக nainar nagendran மற்றும் vanathi seenivasan மற்றும் tamilisai soundarrajan ஆகியோரில் ஒருவர் அறிவிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகின. தமிழக பாஜகவின் புதிய தலைவர் குறித்த அறிவிப்பு ஏப்ரல் 9ஆம் தேதி வெளியாகும் எனவும் கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் amitsha நாளை tamilnadu வருகை தருகிறார். tamilnadu பாஜகவின் மூத்த தலைவர்கள் நிர்வாகிகளுடன் amitsha ஆலோசனை நடத்த இருக்கிறார். அமித்ஷாவின் தமிழகம் வருகைக்கு முன்னதாக இன்று இரவே தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து annamalai நீக்கப்பட்டு புதிய தலைவர் யார் என்ற அறிவிப்பு வெளியாகக்கூடும் என்கின்ற பாஜக வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.